வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் அவலை வச்சு ஒரு வடை தான் செய்ய போகிறோம். இந்த வடை பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பில் செய்கிறது, மற்ற கடலை பருப்பில் வடை செய்கிறது. ஆனால் நாங்கள் இன்றைக்கு புதுசாக அவலை வச்சு தான் இன்றைக்கு வடை சுட போகிறோம். இது ஒரு அருமையான காணொலியாக இருக்கும். வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இன்றைக்கு இந்த அவலை வச்சு தான் ஒரு சுவையான ஒரு வடை ஒன்று செய்ய போகிறோம். இன்றைக்கு அவல் வடை தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் இந்த சுண்டாலே ஒரு சுண்டு அவல் எடுத்திருக்கிறேன். இந்த அவலை வச்சு தான் இன்றைக்கு நாங்கள் ஒரு வடை செய்ய போகிறோம். அவலை நாங்கள் கழுவி எடுக்க போகிறோம். கழுவி நாங்கள் இதுக்குள்ளே ஏதும் மும்மியல் ஏதும் இருக்கும். அப்போ இந்த தண்ணியை ஊற்றிட்டு தான் நாங்கள் பிறகு தண்ணி விட்டு கழுவி எடுப்போம். ரைட், ஊற விட தேவையில்லை, அப்படியே நான் புளிஞ்செடுக்க போகிறேன். அவளுக்கு தண்ணியை விட்டு அவல் ஊறணும் இல்லை, இதுலேயே நாங்கள் கழுவிக்கே ஊறி வந்துடும். இப்படியே நான் புளிஞ்செடுக்க போகிறேன். அவல் இனிப்பு சேர்த்து குழைச்சால் பெருசாக இப்போ ஒருத்தரும் விரும்பி சாப்பிட்ற பிள்ளைகள் கூடி இப்போ இனிப்பை விரும்புகிற இல்லை, அதை சாப்பிட்ற இல்லை, அவலை சாப்பிட்ற இல்லை. அப்படி அவல் வடை செய்து கொடுத்தா சாப்பிடுவினம். உரைப்பு தானே, வடை மாதிரி தானே செய்ய போகிறோம், அதை சாப்பிடுவினம் விருப்பமாக. இந்த அவல்லையும் தான் நான் வடை செய்ய போகிறோம். நாங்கள் இந்த அவல் வடைக்கு சேர்த்து கொள்றதுக்காக பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயமும் எடுத்திருக்கிறோம். நல்ல நீள நீள பச்சை மிளகான்றபடியாக நான் ஒரு 5 பச்சை மிளகாய் தான் எடுத்திருக்கிறேன். சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். இதை வெட்டி எடுத்து நாங்கள் இதுக்குள்ளே சேர்த்து கொள்ள போகிறோம். நான் இப்போ பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். அதோடு சேர்த்து கருவேப்பிலையும் வெட்டி இருக்கிறேன். அது எல்லாத்தையும் நான் இந்த அவலுக்குள்ளே சேர்க்கிறேன். அதோடு சேர்த்து பெருஞ்சீரகமும் சேர்க்கிறேன். வடைக்கு நாங்கள் என்னென்ன சேர்க்கிறோமோ அப்படியே எல்லாத்தையும் சேர்க்க வேணும். பெருஞ்சீரகமும் நான் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த அவல் எங்களுக்கு பிடிபட்டு வராது தானே, இப்போ உளுந்து மாதிரி அவல் பிடிபட்டு வராது. அதுக்காக நான் என்ன செய்கிறேன் என்றால் இதாலே ஒரு கரண்டி ரவை சேர்க்கிறேன். அதோட கடலைமா சேர்க்க போகிறேன். கடலைமா 2 கரண்டி சேர்க்க போகிறேன். நீங்கள் கோதம்பமா அரிசிமா என்ன விருப்பமாக அதை சேர்த்து கொள்ளலாம். நான் இந்த கடலைமா 2 கரண்டி சேர்க்கிறேன். இனி தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ள போகிறேன். தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன்.
இதை நாங்கள் அப்படியே குழைச்செடுப்போம். எங்களை உளுந்து மாதிரி அவல்ல தண்ணி இருக்காது, கொஞ்சம் நாங்கள் தண்ணி சேர்த்து குழைக்கலாம். இப்படித்தான் வருது. இதுக்குள்ளே நாங்கள் ஒரு சொட்டு தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நாங்கள் குழைச்சி விடலாம். நல்ல வடிவாக குழாவட்டு வருது. இதை நாங்கள் தட்டி பார்ப்போம், வடை மாதிரி வருது உண்டு. நல்ல வடிவாக எங்களுக்கு வடை மாதிரி ஓட்டை விழுந்து வரும். ஓட்டை எல்லாம் வைக்க நல்லா இருக்குது. இனி நாங்கள் நல்லா அடுப்பெரிஞ்சு ஒன்றுக்கு சட்டி நாங்கள் அடுப்பில் வச்சுட்டோம். எண்ணெயை விட போகிறோம். வடை பொரிக்கிறதுக்கு நாங்கள் எண்ணெய் விடுறோம். சட்டி அடுப்பெரிக்குது, சட்டி நல்லா சூடு இருந்தபடியாக எண்ணெய் டக்குன்னு கொதிக்குது எங்களுக்கு. நாங்கள் வடையை தட்டிட்டோம், எண்ணெயில் போட போகிறோம். எண்ணெய் நல்லா கொதிச்சிருக்குது. எண்ணெய் கொதித்தபடியாக கடை ரெண்டு பொரிக்குது வடை. இந்தளத்தையும் நாங்கள் பொரிச்செடுத்துட்டு மிச்சத்தை பொரிப்போம். பிரட்டி பிரட்டி பொரிய விடுவோம். எங்களுக்கு டக்குன்னு பொரிஞ்சிடும் இந்த வடை. இது பொரிஞ்சு வந்துட்டுது எங்களுக்கு, இங்கே நிறத்தை வந்துட்டுது. இதை நாங்கள் எடுக்க போகிறோம். இந்த அவல் வந்து இனிப்பு தானே என்று கன பேர் சாப்பிட்ற இல்லை. இப்போ இப்படி நீங்கள் செய்து சாப்பிடலாமே. சீனி போட்டு சாப்பிடணும் இல்லை, வடை மாதிரி செய்து அவலை நாங்கள் செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். அவல்லையும் நிறைய சத்துகள் இருக்குத்தானே. இனிப்புன்றதுக்காக சாப்பிடாம விடுறோம். சில வேளை உளுந்து கிடைக்காட்டிக்கு நாங்கள் வடை செய்து சாப்பிட்றதில்லை. இப்படி இதில் செய்யலாம், மரவள்ளி கிழங்குல செய்யலாம், இப்படி நிறைய இதுகளில் வடை செய்து சாப்பிடலாம்.
உங்களுக்கு அவல் வடை ரெடி ஆயிட்டு. நாங்கள் இப்படியே மிச்சத்தையும் தட்டி எடுத்து போடுவோம். நாங்கள் சட்டியில ஒட்டும் அப்படி ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. சட்டியில எல்லாம் ஒட்டி வரையில்லை, அப்படியே தட்டி எடுக்க வருது. இதை செய்கிறதும் கஷ்டம் இல்லை, இலகுவாக செய்து கொள்ளலாம். எங்களுக்கு கன நேரம் எடுக்குமெண்டு இல்லை, குறைஞ்ச டைமுக்கு நாங்கள் இதை செய்து சாப்பிடலாம். பின்னேற டீக்கு ஏற்ற சாப்பாடாக டக்குண்டு செய்யலாம். இப்போ பார்த்தா நாங்கள் வடையெல்லாம் சுட்டெடுத்துட்டோம். எங்களுக்கு அவல் வடை ரெடி ஆகிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வடையை பார்த்தா எங்களுக்கு நாங்கள் செய்கிற வடை மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா வெந்து வந்திருக்குது. நல்லா முறுமுறுப்பாக, நல்லா மேலே முறுமுறுப்பாக இருக்குது, உள்ளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இங்கே
கடலை பருப்பில் செய்கிற வடை மாதிரி தான் இருக்குது.
கடலை பருப்பு வடை மாதிரி அப்படி இருக்குது. உளுத்தம் பருப்பட்டா கொஞ்சம் நல்லா நலண்டு இருக்கும். இது கொஞ்சம் முறுமுறுப்பு தன்மையாக இருக்குது. அந்த அளவு தான் வித்தியாசம். மற்றும்படி எங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது வடை. நீங்கள் இப்படி செய்து சாப்பிடலாம்.
உளுத்தம்பருப்பு கடலை பருப்பு இல்லையண்டா இந்த அவலை வச்சு நாங்கள் வடை செய்யலாம்.
அவலை வச்சு சாப்பிடலாம். அவல்லையும் நிறைய சத்து இருக்குது. சில பேர் சீனி போட்டு தானே, சீனி சர்க்கரை சேர்த்து இனிப்பு தானே, இனிப்பாக தான் அவலை செய்து சாப்பிட்டு பழக்கம் எங்களுக்கு. அப்படி சாப்பிட்றாண்டு அவலை அநேகமானாக்கள் சாப்பிட்றீல்ல. ஆனால் இப்படி செய்து நீங்கள் சாப்பிடலாம் அவலை.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அவலில் அருமையான வடை செய்து எடுத்துட்டோம். இந்த வடை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எளிமையான முறையெல்லாம் செஞ்சு எடுக்கலாம். கொஞ்சம் நேரம் காணும் இந்த வடையை செஞ்சு எடுக்கிறதுக்கு. இதில் நாங்கள் பேப்பர் வச்சிருக்கிற மேரண்டா இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்து அப்போ இந்த வடையில் இருக்கிற எண்ணெயை இந்த பேப்பர் இழுத்து எடுக்க மாட்டதுக்காக வச்சிருக்கிறோம். மற்ற இந்த வடை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இந்த பாருங்க, இந்த வடை எப்படி இருக்குண்டு. பிக்கேக்குள்ளே பாருங்க, அந்த கடலை பருப்பில் செய்கிற வடை மாதிரியே இருக்குது. இப்போ இதை சாப்பிட்டு பார்ப்போம் நாங்கள். இப்போ இந்த அவல் வடைண்டு இந்த பெருசாக ஒரு வித்தியாசம் இல்லை, நார்மலாக கொஞ்சம் டேஸ்ட் மாதிரி அவ்வளவுதான். அந்த வடை மாதிரியே இருக்குது. மற்ற வடை இந்த பாருங்க எல்லாம் அப்படியே இருக்குது. கடலை பருப்பில் செய்கிற வடை மாதிரியே இருக்குது. இப்போ அந்த உளுந்து கடலை பருப்பு கிடைக்காத நேரங்களில் நீங்கள் இந்த மாதிரி அவலில் வடை செய்து சாப்பிடலாம். அப்போ இதை மாதிரி டைம் கிடைக்க நீங்களும் இந்த வடையை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.